ஹலோ கைஸ், அடுத்த மாதம் 8ஆம் தேதி எங்கே மேட்ச் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அஜித் மெமோரியல் மற்றும் SPMD சத்ரியன் பாய்ஸ் மற்றும் அமைச்சர் கபடி கழகம் இணைந்து நடத்தும் 13ஆம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டி அழைப்பிதழ். இடை 60 கிலோ, நுழைவு கட்டணம் 500. தேதி 8/8/2025 வெள்ளிக்கிழமை, நேரம் இரவு 8 மணி. இடம் ஸ்ரீ பட்டத்து மாரியம்மன் கோவில் திடல், கீரைக்காரர் தெரு. முதல் பரிசு பார்த்தீங்கன்னா 20,025, இரண்டாம் பரிசு 15,025, 10,025, 10,025, ஐந்தாம் பரிசு 5,025. இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆறுதல் பரிசுலாம் இருக்குது. ஃப்ரீ குவார்ட்டர் கட் பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு ஆறுதல் பரிசு இருக்குது. இல்லை ஃப்ரீ குவார்ட்டரில் விட்டாலுமே உங்களுக்கு பரிசு இருக்குது. குறிப்பு பார்த்தீங்கன்னா முதல் வரும் 40 அணிகள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். 40 அணிகள் மட்டும்தான் விளையாடவே முடியுமா? மேலும் இந்த நோட்டீஸை பற்றி உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.